Welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்றதை பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, சாம்பல் புரட்சி தொடர்பான உற்பத்தி பொருள் எது? சாம்பல் புரட்சி தொடர்பான உற்பத்தி பொருள் எது? ஆப்ஷன் ஏ மூங்கில், ஆப்ஷன் பி உரங்கள், ஆப்ஷன் சி சணல், ஆப்ஷன் டி பருத்தி. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். சாம்பல் புரட்சி தொடர்பான உற்பத்தி பொருள் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி உரங்கள். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவின் மிக பழமையான அணை எது? இந்தியாவின் மிக பழமையான அணை எது? ஆப்ஷன் ஏ சர்தார் சரோவர் அணை, ஆப்ஷன் பி முல்லை பெரியாறு அணை, ஆப்ஷன் சி கல்லணை, ஆப்ஷன் டி பவானி சங்கர் அணை, பவானி சாகர் அணை. இந்தியாவின் மிக பழமையான அணை எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி கல்லணை. மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மேட்டூர் அணை எந்த ஆற்றின் குறுக்கில் கட்டப்பட்டுள்ளது? மேட்டூர் அணை எந்த ஆற்றின் குறுக்கில் கட்டப்பட்டுள்ளது? Option A Manimuthar, option B Kaveri, option C Thenpennai, option D Vaigai. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். மேட்டூர் அணை எந்த ஆற்றின் குறுக்கில் கட்டப்பட்டுள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி காவேரி. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே ஒரு விதை எது? திருக்குறளில் இடம்பெற்ற ஒரே ஒரு விதை எது? ஆப்ஷன் ஏ ஆளி விதை, ஆப்ஷன் பி கத்திரி விதை, ஆப்ஷன் சி குன்றிமணி, ஆப்ஷன் டி மிளகாய் விதை. திருக்குறளில் இடம்பெறும் ஒரே ஒரு விதை எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி குன்றிமணி.